அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு ஞானசேகரனுடைய மொபைல் பிளைட் மோட்ல இருந்து நார்மல் மோடுக்கு வருதுங்க. பிளைட் மோட்ல இருந்தப்போ அவன் அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள போயிட்டு என்ன பண்ணா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். பட் நார்மல் மோடுக்கு அவன் மொபைலை மாத்திட்டு யாராருக்கு கால் பண்ணா, என்னென்ன பேசினான் அப்படிங்கிற விஷயம் தெரியாமலே இருந்தது. ஒரு புரியாத புதிரியாவே இருந்தது. பட் இப்போ இந்த வீடியோல யாராருக்கிட்ட அவன் பேசினான், எந்த அதிகாரிகிட்ட பேசினான், அந்த அதிகாரி டிபார்ட்மெண்ட்ல என்ன பொசிஷன்ல இருக்காங்க, யாருடைய பிஏ எல்லாம் இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு அந்த பேர் இருக்கும்ல, அந்த பேர் என்ன அப்படிங்கிற விஷயத்தோட அவங்க என்ன பொசிஷன்ல வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வரை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இதுல குற்றவாளி அப்படின்னு உறுதி செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அவனுக்கு தண்டனை விவரம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அதை விட இந்த கேஸ் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. பட் இன்னும் நாம இந்த விஷயத்தை லைவா எடுத்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். சோ இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாரும் அடுத்த வேலையை பார்த்துட்டு போற டைம்ல, இல்ல இந்த கேஸ்ல இந்த இன்வெஸ்டிகேஷன்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிடிஆர் வெளியிட்டு சோ இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க அப்படின்னு இதை திரும்ப ஒரு பேசு பொருளா மாத்தி இப்போ அந்த சிடிஆர்ல யார் யார் யாருக்கிட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப டீடைல்டா வெளியிட்டு இருக்காங்க. சோ அந்த சோர்ஸை வச்சுதான் நம்ம வந்து இந்த விஷயத்தை எடுத்து பேசுறோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு ஞானசேகரன் அவனுடைய மொபைலை பிளைட் மோட்ல இருந்து நார்மல் மோடுக்கு மாத்திருக்கான்ல, மாத்திட்டு இந்தியோட லாண்ட் ஆர்டர் சப் இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடிய குணசேகரன் கண்ணன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரிக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. இவன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள போயிட்டு இவ்வளவு பெரிய குற்றம் செஞ்சுட்டு வந்திருக்கான். ஆனா செஞ்சுட்டு வந்து அந்த குற்றவாளி வெளியில மொபைல வந்து நார்மல் மோடுக்கு மாத்தின உடனே அவன் யாருக்கு கால் பண்ணியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சப் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் கண்ணனுக்கு பண்ணியிருக்கான். ஏன் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற கேள்வி சொன்ன உடனே உங்களுக்கு வருது இல்ல. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இரவே இரண்டு முறை வந்து அந்த ஞானசேகரன் அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி பேசியிருக்கான். அடுத்த நாள் கோட்டூர்புரத்தோட ஸ்டேஷன்ல வந்து எஸ்ஐயா இருக்கக்கூடிய கோவர்தன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எஸ்ஐ கிட்ட இந்த ஞானசேகரன் மூன்று முறை பேசியிருக்கான். இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் தான் இவனை வந்து ஸ்டேஷனை கூப்பிட்டு போய் விசாரணை அப்படிங்கிறது ஒரு மூணு நாலு மணி நேரம் நடத்தி திரும்ப அவனை வெளியில விட்டுடுறாங்க. பட் இந்த விசாரணையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மூன்று நாலு முறை அந்த கோவர்தன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எஸ்ஐ கிட்ட இந்த ஞானசேகரன் பேசியிருக்கான். ஏன்பா இந்த லிஸ்ட் எல்லாம் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னா சொல்றேன் இருங்க. இது போக யாராருக்கு இருந்து யாராருக்கு கால் போயிருக்கு அப்படின்னா, மா சுப்பிரமணியம் அவர்களுடைய பிஏவா இருக்கக்கூடிய துளசி அப்படிங்கிற நபர்கிட்ட இருந்து கோட்டூர்புரத்துடைய கோட்டூர் சண்முகம் சொல்லுவாங்க இல்லையா, சோ வட்ட செயலாளரா இருக்காரு இல்லையா திமுக கிட்ட, சோ அவருக்கு ஒரு கால் அப்படிங்கிறது போகுது. அந்த கால் போனதுக்கு அப்புறம் அந்த கோட்டூர் சண்முகம் யாராருக்கு கால் பண்ணிருக்காரு அப்படின்னா ஞானசேகரனுக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. இது போக அண்ணா யூனிவர்சிட்டியில பிஆர்ஓவா இருந்த நடராஜன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபருக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. திரும்ப மா சுப்பிரமணியத்துக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. இது எல்லாமே மாத்தி மாத்தி இந்த இருபத்தி நாலாம் தேதி இவங்க எல்லாருமே மாத்தி மாத்தி கால் பண்ணி பேசியிருக்காங்க. இதுல மா சுப்பிரமணியம் அவர்களுடைய பி ஏ துளசி வந்து வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்துக்கு கால் பண்ணி பேசுறது அப்படிங்கிறது அரசியல் ரீதியா பேசலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனா பேசுனதுக்கு அப்புறம் இந்த கோட்டூர் சண்முகம் யாராருக்கு கால் பண்ணார் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இவர் ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய நடராஜனுக்கு கால் பண்றாரு, இவர் ஏன் ஞானசேகரனுக்கு போன் பண்ணி பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. சோ இவ்வளவு விஷயங்கள் அப்படிங்கிறது இப்ப பேரோட இவங்க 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 இவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. இந்த ரெண்டு மூணு நாள் இவங்க கிட்ட இருந்து இவங்க கிட்ட மாத்தி மாத்தி பரபரப்பா கால் போயிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. சோ இதுதான் அண்ணாமலை அவர்கள் வந்து வெளியிட்ட சோர்ஸ்ல இருந்து நமக்கு தெரிய வந்திருக்க விஷயம். இதுல நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இது சம்பந்தமா எஸ்ஐடி வந்து இந்த கேஸ் சம்பந்தமா விசாரணை அப்படிங்கிறது நடத்தினாங்கல்ல. இப்ப நம்ம சொன்னது எல்லாமே எவ்வளவு பெரிய ஆதாரங்கள், இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு இவங்க மேல தப்பு இருக்கோ இல்லையோ ஒரு சம்மன் இஷ்யூ பண்ணி வாங்க, உங்களுக்கு ஏன் கால் பண்ணா ஞானசேகரன் வந்து அந்த தப்பை செஞ்சுட்டு வந்து உடனே உடனடியா உங்களுக்கு ஏன் ஒரு எஸ்ஐ ஏன் கால் பண்ணா அப்படின்னு அந்த எஸ்ஐ குணசேகரன் கண்ணனை விசாரிக்கணும்ல. அடுத்து அந்த கோவர்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஐக்கு நீங்க ஏன் இருபத்தி நாலாம் தேதி இந்த சம்பவம் இவ்வளவு இஷ்யூவா இருக்க டைம்ல மூணு முறை அவங்ககிட்ட பேசிருக்க பேசிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கணும்ல. இது போக மா சுப்பிரமணியம் அவருடைய எஸ்ஐ துளசி கிட்ட வந்து நீங்க ஏன் கோட்டூர் சண்முகத்துக்கு போன் பண்றீங்க, உடனடியா கோட்டூர் சண்முகம் வந்து ஞானசேகரனுக்கு போன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இத ஒரு எஸ்ஐடி டீம் ஒரு பேசிக்கா ஒரு கேஸ் நடக்குது, இவ்வளவு முக்கியமான கேஸ் அப்படின்னா எடுத்து விசாரிக்கணும்ல. சோ இந்த விஷயத்தை பத்தி இந்த இந்த விசாரணையில இந்த எஸ்ஐடி டீம் எடுத்து விசாரிக்கவே இல்லை. சோ அந்த விஷயத்தை கேட்கிறப்பவே இந்த எஸ்ஐடி மேல இருந்த நம்பிக்கை அப்படிங்கிறது நூறு சதவீதம் அப்படிங்கிறது போயிடுச்சு. இனிமே அவங்கள நம்புறதுல வாய்ப்பே கிடையாது. சோ அப்பனா முடிஞ்சிச்சாப்பா, அவங்களையும் நம்பல, அவங்கதான் இந்த கேஸை விசாரிக்க கூடிய கூடியவங்க, அவங்களையும் நம்பல அப்படின்னா முடிஞ்சுச்சா அப்படின்னா கிடையாதுங்க. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மாணவி தரப்புடைய வழக்கறிஞர் மரியா ஜலால் இருக்காங்கல்ல, சோ அவங்க இந்த வழக்கு வந்து எங்களுக்கு திருப்தியா இல்லை, சோ நாங்க சிபிஐக்கு மாத்த சொல்லி உயர்நீதிமன்றத்துல அப்பீல் போக போறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது போக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை சந்திச்சு இது சம்பந்தமா நாங்க முறையிட போறோம் அப்படிங்கிற விஷயத்த, சோ ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறத இல்ல, இந்த தீர்ப்புல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்த பாதிக்கப்பட்ட பெண் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இது போக அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்துல என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஜட்மெண்ட் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த சிடிஆர் இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் வெளியில வெளியிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து இதை முன்னாடியே வெளியிட வேண்டியதானே, இதை முன்னாடியே வெளியிட்டு இருந்தார் அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் மாறி இருக்கும்ல, ஏன் முன்னாடியே வெளியிடல, சோ அவரு மேலேயே வழக்கு போடணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து தெளிவான ஒரு விளக்கம் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது நடக்கல, சார்ஜ் ஷீட் கூட க்ளோஸ்டு சார்ஜ் ஷீட்டா தான் இன்வெஸ்டிகேஷன் டீம் தரப்புல இருந்து ஃபைல் பண்ணாங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷனும் வந்து க்ளோஸ்டு ரூம்ல தான் நடந்தது, வெளியில என்ன நடந்தது அப்படின்னு தெரியல. ஸோ இந்த வழக்குல ஜட்மெண்ட் அப்படிங்கிறது வந்தது, வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பார்த்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் இவங்க விசாரிக்காமலே இந்த வழக்கு அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் நான் இந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே வெளியிட்டேன்.
இதுக்கு போயிட்டு நீதிமன்ற அவமதிப்பு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு நீதிமன்றம் அப்படிங்கிறது அவங்க சார்ஜ் ஷீட்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பொறுத்தும், பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்து இல்ல குற்றவாளி தரப்புல இருந்து எந்த எதை மாதிரியான பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து வச்சு நீதிமன்றத்துல பேசுறாங்களோ அதை பொறுத்து தான் நீதி அப்படிங்கிறது வழங்கப்படும். சோ இதை மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் நீதிமன்றத்தையே ஏமாத்தி போதுமான ஆதாரங்களை கொடுக்காம ஞானசேகரனுக்கு சாதகமா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் நான் வைக்கிறேன். சோ யாரு என்ன வழக்கு வேணாலும் போட்டாலும் பிரச்சனை கிடையாது. இல்ல இந்த கேஸை விசாரிச்ச ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்காங்களா, அவங்க சம்மன் இஷ்யூ பண்ணி என்ன வந்து ஆஜராக சொன்னா நான் ஆஜராக தயாரா இருக்கேன். ஆஜராகி என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கோ அதை சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா ஏன் இந்த எஸ்ஐடி வந்து நான் இத மாதிரி நீதிமன்றத்துக்கு எதிராக பேசுறேன், இவ்வளவு இது பண்றேன் அப்படின்னா சம்மன் இஷ்யூ பண்ணி என்ன கூப்பிட்டு விசாரிக்கலாம்ல, என்ன ஏன் கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியவும் அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு லாஜிக்கான விஷயம் தானே. நமக்கு இந்த விஷயத்தை இப்ப பாக்குறப்போ யார் யாரு எந்தெந்த அதிகாரிகள் எப்போ பேசியிருக்காங்க எல்லா விஷயமும் தெரிய வந்துருச்சு. பட் இவங்க ஒருத்தங்களுக்கு கூட மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு வந்து நீங்க சம்மன் இஷ்யூ பண்ணி விசாரிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனா அந்த சப் இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவருக்கு கூட நீங்க சம்மன் இஷ்யூ பண்ணி அவர் விசாரிக்காம இந்த வழக்கை முடிச்சிருக்கீங்க அப்படின்னா சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண நமக்கே வருது இல்ல. நம்ம வந்து நம்ம காவல்துறை சரியா இருக்க மாட்டாங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமா உயர் நீதிமன்றம் ஃபார்ம் பண்றாங்க. பட் அவங்களும் இந்த வழக்குல இவ்வளவு தப்பு செஞ்சிருக்காங்க, இவ்வளவு முறைகேடா நடந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்படுறப்போ ரொம்ப வருத்தமா இருக்கு. பட் இந்த வழக்குல இருக்கக்கூடிய கடைசி ஹோப் அப்படிங்கிறது அந்த பாதிக்கப்பட்ட மாணவி இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அந்த அட்வொகேட் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்த வழக்கை நாங்க சிபிஐக்கு மாத்த சொல்லி திரும்ப ரீஇன்வெஸ்டிகேஷன் நடத்த சொல்லி நாங்க அப்பீல் போக போறோம் அப்படிங்கிற விஷயத்துல உறுதியா இருக்காங்க. சோ அவங்க உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை சந்திச்சு இத மாதிரியான முறையீடு செய்ய போறாங்க அப்படிங்கிற விஷயமும் வெளியா இருக்கு. சோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது சம்பந்தமா வேற ஏதாவது தகவல் வெளியாச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுவேன். இதே மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.